சூப்பராக வந்து ஆக்டிங் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து என்ன இப்படிலாம் வந்து இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் வந்து சவுந்தரபாண்டியை பார்த்து வந்து நம்ம முத்துப்பாண்டியே ஆச்சரியப்படுறாரு. கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது வந்து மர்மம் இருக்குது, கண்டிப்பாக வந்து இதை வந்து யாரும் பண்ணியிருக்கான வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக வந்து யாரும் பண்ணியிருப்பா, நாங்கள் கண்டிப்பாக வந்து இப்படிலாம் வந்து யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து வேறு வேறு வழியில் வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து மனசு விரும்பி வந்து ஏதோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம சவுந்தரபாண்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, கண்டிப்பாக வந்து இதை வந்து யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அத்தையை, கண்டிப்பாக வந்து அத்தையை கொலை பண்ணியிருக்கிறது வந்து யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாம் சாங்கியம்லாம் முடிச்சு வந்து எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டிக்கு வந்து ஒரே வந்து பயமாக, அக்காவை இப்படி கொலை பண்ணிட்டோமே, நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியல, அக்காவை இப்படி கொலை பண்ணிட்டோமே, கண்டிப்பாக வந்து அக்கா வந்து ஏதாவது வந்து அக்காவை வந்து ஏதாவது வந்து யாராவது வந்து எவிடன்ஸ் கண்டுபிடிச்சா என்ன பண்ணுறது, ஆதாரம் யாராவது வந்து கண்டுபிடிச்சா என்ன பண்ணுறது, நம்ம ஜெயிலுக்குள்ளே போயிடுவோம், அது இல்லாமல் வந்து சொந்த அக்காவே கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி பழி வந்துடும், கண்டிப்பாக இதுலேருந்து எப்படியும் தப்பிச்சே ஆகணும், கண்டிப்பாக தப்பிச்சே ஆகணும், தப்பிக்கலைன்னா வந்து ரொம்பவே அவமானமாக போயிடும், கண்டிப்பாக தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லக்கட்டு வந்து ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ இந்த பிரச்சனை வந்து எப்படியும் நம்ம தப்பிச்சே ஆகணும், தப்பிக்கலைன்னா மட்டும் ஐயோ ரொம்பவே கஷ்டமாக போயிடும், நம்ம தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இதவே பற்றி யோசிச்சுட்டே இருக்காரு. இந்த எபிசோடு தாங்க போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டி வந்து கேட்குறாரு, ஏன்பா இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க, என்னாச்சு, ஏன்டா என்னோட அக்காவே இறந்துட்டா, என் அம்மைக்கு நிகராக வந்து என் அக்காவை பார்த்தேன், என் கூடயே வந்து என் அக்கா வச்சுருந்தேன், அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அக்காவையே வந்து கொலை பண்ணிட்டாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா உன் அக்காவெல்லாம் யாரும் கொலை பண்ணலப்பா, யாரும் கொலை பண்ணது நாங்கள் விசாரிக்கிறோம் பண்ணி, எதை பற்றியும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படா கவலைப்படாமல் இருக்கிறது, செத்தது என் அக்காடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி வந்து சவுந்தரபாண்டி ரொம்பவே ஆக்டிங் போட்டுட்ருப்பார். ஆக்டிங் போடுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டி வந்து இந்த உண்மை யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம தான் நம்ம அக்காவை கொலை பண்ணணும்னு சொல்லி யாருக்குமே இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து சின்சியராக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து பரணி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க செத்ததில் எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணாமல் பேசியிருக்காங்க. அதை பார்த்து வந்து நம்ம சவுந்தரபாண்டி இப்போ நான் ஆக்டிங் போடுறேன் பாருன்னு சொல்லி ஆக்டிங் போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டி வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்முகம் சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்து உங்கள் அப்பா தாண்டா கொலை பண்ணியிருப்பாரு, வேறு யாரும் கொலை பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்கள் அப்பா தான் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க முத்துப்பாண்டிக்கிட்ட. அப்புறம் முத்துப்பாண்டி சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் ஆதாரம் கிடைக்கணும் பார்க்கலாம், ஆதாரத்தை வச்சு தான் யோசிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வீராவோட ஆக்டிங் வேறு லெவலாக இருக்குது. வீரா வந்து ஒரு கோவிலை பார்த்து திருடனை பிடிச்சி கண்டுபிடிச்சிடறாங்க. இப்போ வீராவும் மாறனும் வந்து கோவிலில் இருக்காங்க. வீராவும் மாறனும் பார்த்து யார் இந்த பொண்ணுன்னு சொல்லி பார்த்து வந்து ரொம்பவே வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து சென்னை வந்தால் கண்டிப்பாக வாங்கன்னு சொல்லி வந்து அட்ரஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை காப்பாற்றி கொடுக்குறா நன்றின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.